Sreemadam Sreemadam ஜோதிட ஆராய்ச்சி மையம். எட்டாம் தேதியில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணங்கள். இவர்கள் பல கலைகளில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். சமூக நல பணிகளை ஆர்வமுடன் முன்னின்று செய்வார்கள். மற்றவர்களை விட இவர்களுக்கு பகுத்தறிவு அதிகம் இருக்கும். எந்நேரமும் ஆழ்ந்த யோசனைகளில் மூழ்கி சிந்தித்து கொண்டிருப்பார்கள். தனிமையை அதிகம் விரும்புவார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் கொண்டவர்கள். பக்தியில் சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல் உண்டு. தியாக மனப்பான்மை அதிகம் இருக்கும். சிறு காரியத்தையும் பல முறை சிந்தித்தே செயல்படுவார்கள். காரிய சித்தி உண்டு. கற்பனை வளம் பெருக்கெடுத்து ஓடும். இவர்களின் மனம் எப்போதும் சந்தோஷமே வா சந்தோஷமாகவே வாழ விரும்பும். விடாமுயற்சியால் வெற்றி காணக்கூடியவர்கள். ஆன்மீகத்தில் அதிக பற்றும் அதன் ஆணிவேரை காண முற்படுவார்கள். இவர்கள் ஐம்புலன்களும் சுகத்தை அனுபவிக்க ஆசைப்படும். மனமோ ஏகாந்த வாசத்தை நாடும். தியாக மனப்பான்மை கொண்டவர்கள். உலக ஞானம் அதிகம் இருக்கும். எப்பேற்பட்ட பெரிய காரியத்தையும் துணிச்சலோடு முன்னின்று வெற்றி காண்பார்கள். குடும்ப வாழ்வில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு பிறகு நீங்கிவிடும். தனது கருத்துக்களை பிறர் மீது திணிப்பார்கள். மனம் இருபுறம் இழுக்கும். பாதி வயதுக்கு மேல் சுகபோகங்களை வெறுத்து ஒதுக்குவார்கள். கூட்டு சேர்வதை விட தனித்து நின்று செயல்படுவதையே விரும்புவார்கள். பொது வாழ்வில் புகழ் கண்டிப்பாக சேரும். ஓயாத உழைப்பால் உன்னத நிலையை அடைவார்கள். பொதுமக்கள் மத்தியில் புகழ் இருக்கும். பிறர் மீது ஆதிக்கம் செலுத்தி வாழ்வார்கள். எண்ண அமைப்புகள் வித்தியாசமாக இருக்கும். பொது காரியங்களில் அயராது உழைக்கக்கூடிய தன்மை உண்டு. உலக நன்மைக்காகவும் உழைப்பார்கள். நற்புகழுடன் புண்ணியம் சேர்க்கக்கூடிய ஒரு நபராகவே இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.